இனிய நண்பர் திரு லட்சகுமார் அவங்கள இன்னைக்கு அவங்க பழைய கடையில், அதாவது பழைய இரும்பு கடை வச்சுருக்காப்புல, அதை போய் இன்னைக்கு போய் நேரடியாக பார்த்தேன்.
இந்த மாதிரி முன்ன கீழே கீழே படிச்ச மாதிரிலாம் வராது. சந்து வந்தா தான் அந்த ரெண்டு அடி சந்து பார்த்தா ஸ்கூலுக்கே போகிறது. இருபது அடி சந்தில போறது இல்லை, ரெண்டு அடி சந்தில தான் ஸ்கூலுக்கு போறது.
லட்சகுமார்கிட்ட கேட்டேன், பழைய வாழ்க்கையை கொஞ்சம் சொல்லப்பான்னு. சரி நீ எடுக்கிற, நான் என்ன சொல்லவா மாட்டேன் அப்படின்னாப்புல. அதான் வாங்க லட்சகுமார்,
படிப்பேன் நல்லா ஒரு நேரம் நல்லா படித்தேன்,
எப்படி இருக்கிய?
நல்லபடியாக இருக்கேன்.
சரி சரி சரி.
ம்
இப்போ நீங்கள் ராம்நாடுக்கு வந்து எத்தனை வருஷம் ஆச்சு?
நான் வந்து முப்பது வருஷம் ஆச்சு, முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
கீழக்கரையிலேருந்து முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சு.
ஆ அடிச்சிட்டேன்.
ஆ
ம்
இப்போ இந்த பழைய இரும்பு கடை எந்த இடத்துல இருந்துச்சு?
பழைய இரும்பு கடை வந்து முதல்ல வேலுமானி தட்டு பக்கத்தில் இருந்தேன்.
சரி
இப்போ தினேஷ் ஸ்கூலுக்கு பக்கத்தில் இருக்கேன், பின்னாடி இருக்கேன்.
சரி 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 சரி.
ஆமாம், பரவாயில்ல.
நம்மளாம் கீழக்கரையிலேருந்து ஒரு முப்பது வருஷம் இருக்குமா?
ஆ இருக்கு இருக்கு.
அந்த ஒன்றா இப்போ படித்தது, அந்த சிஎஸ்சியில் படித்தது, ஆ நம்ம தெருவில் அந்த கிழக்கு நாடு தெருவில் ஒன்றா இருந்தது.
ஆமாம், இருக்கு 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 இருக்கு. ஆ விளையாண்டு விளையாண்டு எல்லாமே நல்லா இருக்கு.
அந்த நண்பர்களை யாரையாவது பார்த்தியா? நம்ம முருகேசன், முனி, காமராஜ், ராஜாவாண்டி, ரமேஷ், ரவி, மாயா ரவிலாம் உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா?
ஏதாவது ஒரு தடவை பார்ப்பேன், நல்லா பார்ப்பேன், நல்லா பார்ப்பேன் பார்ப்பேன். இருக்கு, எல்லாருமே ஞாபகம் இருக்கு.
பாண்டி.
அங்கே போனோம்னா பார்ப்பேன், இங்கே இல்லைன்னா பார்க்க மாட்டேன், முடியாத சூழ்நிலை ஆகிருக்குது.
சரி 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 சரி. ஆ அந்த ஒரு நம்ம ஒரு பத்து வருஷம் இருந்திருப்போமா கீழக்கில் ஒன்றா ஸ்கூலில் ஒன்றா சிஎஸ்சியில் படித்ததுல ஒரு பத்து வருஷம் இருக்குமா?
ஆ இருந்திருக்கும், ஆ இருந்திருக்கு. ஆ ஆறு ஆ பத்து வருஷம் இருக்கு.
ஆ பத்து வருஷம் இருக்கேன்.
ஆ பத்து வருஷம் இருக்கு.
நம்ம அந்த தெருவில் ஒன்றா இருந்தது, அந்த அந்த காமராஜ் திண்ணை அதில் உட்கா ஒன்றா உட்காந்து பழக்கம் பேசினது.
ஆமாம், இருந்து பழக்கங்கள், விளையாடினது, படித்தது
ஆமாம், நம்ம மாயாரவியை கிண்டல் பண்ணிடுறது.
எல்லாமே ஒரு இதுதான்.
மாயாரவி தான் நமக்கு ஒரு ஜோக்கர் மாதிரி.
அந்த மாதிரி வாழ்க்கையெல்லாம் இப்போ அமையாது.
ஆ இப்போ உள்ளவங்க யாருக்குமே அமையாது.
ஆமாம், அமையாது.
சரி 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 சரி. இப்போ ராஜா காமராஜ் கல்யாணத்துக்கு வந்தியா இல்லையா?
பத்திரிக்கை கொடுக்கவும் இல்லை, வரவும் இல்லை, போகவும் இல்லை,
சரி, சொல்லிகிட்டு இருந்தாப்புல உனக்கு கொடுக்கணும்னு.
கொடுக்கல கொடுக்கல.
ஆ இங்கே வந்து உன்னுடைய மகளுக்கெல்லாம் ரெண்டு மகளுக்கு கல்யாணம் முடிச்சிட்டியா?
ஆ கல்யாணம் முடிச்சுக்கிட்டு எல்லாம் மெட்ராஸ்ல ஹைதராபாத்தில் இருக்காங்க.
அவங்களாம் எங்கே இருக்காங்க? சரி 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 சரி. இப்போ இங்கே இந்த வியாபாரம்லாம் எப்படி இருக்குது உங்களுக்கு?
இது பரவாயில்ல, ஆ பரவாயில்ல.
ஆ சரி சரி.
என்னத்தையே கதையை ஓட்டிக்கிட்டு இருக்கேன், என்னத்தையே பழப்ப ஓட்டிக்கிட்டு இருக்கேன்.
ஆ அப்போ மகன் மெட்ராஸில் இருக்குன்னா மெட்ராஸ் இப்போ அடிக்கடி போவீங்களா இல்லையா?
ஆமாம், போவேன் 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 போவேன்.
ஆ போவீங்களா?
ஆமாம்
ஆ இப்போ நீங்கள் ரெண்டு பேரும் தான் இங்கே இருக்கீங்க.
ஆமாம் ஆமாம்,
சரி, இந்த வாழ்க்கை அப்படியே நல்லா சந்தோஷமாக இருக்குது.
நல்லா சந்தோஷமா இருக்கு.
சரி
ஆண்டவன் இதே கடைசி வரைக்கும் கண்டினியூ பண்ணால் போதும்.
சரி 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 சரி. நன்றி லட்சகுமார்.
ஆ
வேறு நம்ம அந்த பழைய வாழ்க்கையை ஞாபகப்படுத்தினதுக்கு. அந்த கும்படா மதுரை பாளையாரெல்லாம் குளித்ததெல்லாம் ஞாபகம் இருக்கா?
நல்லா ஞாபகம் இருக்கு, நல்லா ஞாபகம், நல்லா ஞாபகம் இருக்கு, அதெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கு.
ஆ இந்த ஏர்வாடிக்கு முக்கரோட்லேருந்து சைக்கிளில் போடுறது, ஆ அந்த நம்ம கோயில், அந்த கோயில் விசேஷத்துக்கு அந்த அப்படியே நம்ம இதுக்கெல்லாம் போவோம் கடற்கரைக்கு, அந்த ஒரு லைட்டு வச்சு.
ஆமாம், ஞாபகம் இருக்கு. எல்லாமே நல்லா ஞாபகம் இருக்கு. டெய்லி நினைக்கிறது தான், டெய்லி நினைக்கிறது.
ஆ சரி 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 லட்சகுமார், நன்றி, வணக்கம்.
ஆ ஆ வணக்கம்.